வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்னைக்கு நாம ராதிகா ராதாகிருஷ்ணன் வீட்டு கிச்சனுக்கு வந்திருக்கோம். அவங்கள பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அவங்க வந்து பொட்டிக் வச்சு நடத்துறாங்க. அது மட்டும் இல்ல, பொடி வகைகள்லாம், சாம்பார் பொடி, ரசப்பொடி, அப்புறம் மிளகா பொடி, இட்லி பொடி, இந்த மாதிரி நிறைய பொடி வகைகள்லாம் நமக்கு செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்பெஷலிஸ்ட் இன் mysore pak. இன்னைக்கு நம்ம அந்த மைசூர் பாக்கு தான் அவங்க நமக்கு பண்ணி காமிக்க போறாங்க. அதுவும் ஆர்டர் எடுத்து பண்றாங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்கு, எவ்வளோ ஈஸியா பண்றாங்கிறத பார்க்கலாம். கடையில வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் மைசூர் பாக்குன்னு வாங்க. ஆனா இவங்க அதை விட சாஃப்டா ரொம்ப ஹைஜீனிக்கா நமக்கு பண்ணி காமிக்க போறாங்க. வாங்க. ஹலோ ராதிகா, எப்படி இருக்கீங்க?
Hello, I'm fine.
இன்னைக்கு நம்ம வந்து உங்களுடைய ஸ்பெஷல் mysore pak தான் பார்க்க போறோம். அதுக்கு என்னென்னலாம் வேணும்னு சொல்லிடுங்க.
ஓகே, இது வந்து கடலை மாவு, பட்டர், சுகர், இது மூணு தான். இது 1 கிலோ mysore pak வரத்துக்கு ஆக்சுவலி நான் வந்து இது 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன்.
ம் ம்
அந்த 1 கப்புக்கு 1:2.5 sugar, அப்புறம் ஒரு அரை கிலோ பேக்கெட் பட்டர்.
okay. ஒரு அரை கிலோ பட்டர், ஒரு டம்ளர். இந்த ஒரு டம்ளர் கடலை மாவுனா இதே டம்ளர்ல 2.5 டம்ளர் சர்க்கரை.
ஆமாம், சர்க்கரை.
ஓகேவா?
இது வந்து பண்ணோன்னா 1 kg mysore pak வரும்.
ம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் ஃபர்ஸ்ட்டு?
பண்ணலாமா? இதில் வந்து என்னென்னா, பட்டர் வந்து எப்போவுமே தனியாக வந்து அது அப்படியே அது சூடாக அடுப்பில் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அதுதான் அதனுடைய சீக்ரெட்டே.
ஓகே.
ஏன்னா இதுலேயே போட்டு சில பேர் பண்ணிடுவா, அந்த சுகர் சிரப்போடையே அந்த பட்டரை வந்து அதில் போட்டுருவா.
ம் ம்.
பட் இந்த மாதிரி தனியாக இருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி பண்ணுறது தான் இந்த சாஃப்டாக வர்ற மைசூர் சாஃப்டாக வர்றதோட சீக்ரெட்டே இந்த தனியாக நம்ம அதை சுட சுட அதை ஊற்றுறது தான்.
அந்த பொரிஞ்சு பொரிஞ்சு வரும்போது சாஃப்டாக வருமா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறது தான். பட் கொஞ்சம் இதுக்கு வந்து பொறுமை கொஞ்சம் அவசியம்.
ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் நாம?
ஓகே, இதில் வந்து கொஞ்சம் தண்ணி, அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு சுகர் சிரப்.
இப்போ நம்ம வந்து 2.5 டம்ளர் வச்சுருக்கோம் சர்க்கரை.
ஆமாம், இது தண்ணி இது சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும்.
ஓகே.
ஏன்னா ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா அது ரொம்ப கொஞ்சம் திக்காகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ மூழ்கிற அளவுக்கு விட்டால் போதும்.
இந்த மாதிரி கலரிண்டே இருக்கணுமா நாம பாகு?
கொஞ்சம் அது உருகிற வரைக்கும், இல்லைன்னா அது சுகர் வந்து அடியில் போய் உக்காண்டுரும்.
ம்.
அதனால் கொஞ்சம் அது கலரிண்டே இருக்கணும், கொஞ்சம் மெல்ட் ஆகிற வரைக்கும்.
இதுக்கு பாகு பதம்லாம் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ.
சுகர் வந்து மெல்ட் ஆகிடுதுனாலே அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஃபில்டர் பண்ணிடலாம். சில பேர் வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு அந்த பாலை ஊற்றி அந்த அழுக்கெல்லாம் எடுப்பா.
ம் ம்.
நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ஃபில்டர் பண்ணிட்டாலே போதும்.
இதுக்கு அந்த ஒரு பதம், ஒரு கம்பி பதம் அந்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஜஸ்ட், ஆமாம், ஜஸ்ட்டு அது மெல்ட் ஆனாலே போதும்.
ஓகே.
சும்மா ஒரு கொதி, அவ்வளோதான்.
இந்த பக்கம் வந்து வெண்ணெய் கொதிச்சுன்னு இருக்கணுமா?
வெண்ணெய் கொதிச்சுன்னு இருக்கணும். பட் அந்த எல்லாமே அது இதுவானதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சிடலாம்.
ம்.
ஏன்னா அது ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகிடக்கூடாது.
நான் நெய் மாதிரி ஆகிடக்கூடாது.
ஆமாம்.
ஆ.
ஸோ
இப்போ இது கரைஞ்சின்னு இருக்கு, இது கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இப்போ இது வந்து இந்த கொஞ்சம் வெண்ணெய் உருகினதுக்கப்புறம் இந்த ட்ரேவை வந்து நம்ம ரெடி பண்ணணும்.
ஆ. ம்.
ஃபுல்லாக அந்த கீயை போட்டு க்ரீஸ் பண்ணி இதை வைக்கணும் ரெடியாக.
க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். ம்.
அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் அதை கலர்னோடனே எடுத்து கொட்டுறதுக்கு.
இதை தவிர நீங்கள் வந்து சீக்கா பொடி அதெல்லாம் கூட பண்ணுறீங்களோனோ?
It's herbal hair powder, அதுவும் பண்ணிட்டுருக்கேன்.
ஆ, இது ரெடி ஆகிடுதா?
இது ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த
இந்த சர்க்கரை பாகை வந்து இதில் விடுறோம்.
பாகை வந்து இதில் ஊற்ற போகிறோம்.
இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து கடலை மாவெல்லாம் வறுத்துண்டு தான் நம்ம mysore pak பண்ணுவோம் இல்லையா? இப்போ வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டுடலாம்.
இல்லை வறுக்க வேண்டாம், ஏன்னா போட்டுடலாம். இது ஒரு கொதி வந்த உடனே இந்த இதை போட்டு கலர வேண்டியது.
கலர வேண்டியது தான், அவ்வளோதான். இப்போ இது வந்து இருக்கட்டுமா? இல்லை இருக்கட்டுமா?
அப்படியே இருக்கு, சிம்மில் தான் வச்சுருக்கேன். பட் இது கடலை மாவு கலரணும்.
இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு கைவிடாமல் கலரணும்.
பட் போட்ட உடனே கொஞ்சம் லம்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். பட் அப்புறம் அது சரியாக போயிடும்.
ம்
நம்ம கலரும் போது அது தேய்ச்சி தேய்ச்சி கலரும் போது அது ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும்.
ம் இப்போ இந்த மாதிரி கொதிச்சா போதுமா?
இந்த மாதிரி கொஞ்சம் அப்புறம் இது என்ன மேபி ஒரு ஒன் ஸ்ட்ரிங்காக இருக்கும், அது போதும்.
ஆமாம்.
இப்போ நம்ம கடலை மாவு கொட்டுறோம்.
சரி, கடலை மாவை கொட்டிட்டு கைவிடாமல் கலருங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் இருக்கும்.
கொஞ்சம் அதை கட்டி தட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் சரியாக போயிடும்.
இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கலரிடலாம். இப்போ இதை வந்து இதே இதில் வந்து எவ்வளோ நேரம் கலரணும் இந்த ஸ்டேஜில்?
இப்போ நம்ம கடலை மாவை போட்டுட்டு இதை நான் இந்த மாதிரி அந்த கட்டியெல்லாம் போகிறதுக்காக சைடில் நான் இது பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது வந்து எல்லாம் ஆகி அந்த கட்டியெல்லாம் போனதுக்கப்புறம் அதுலேருந்து சிம்மில் வச்சு 20 மினிட்ஸ் மினிமம், அப்போ தான் அது ஆகும்.
ஆமாம் ஆமாம். இப்போ கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிடுத்து. சிம்மில் வச்சுக்கணுமா இல்லை எப்படியே இருக்கட்டுமா?
இல்லை கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சிம்மில் வச்சிடலாம்.
ம். இப்போ இதை எப்போ விடுவேன் நம்ம வெண்ணெயை?
இன்னும் கொஞ்சம் ஒரு கொதி வந்த அப்புறம்
ஓகே. இப்போ நல்லா எப்படி வந்திருக்கு? நுரைச்சின்னு வருதா?
நுரைச்சிண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பட்டர் ஊற்ற ஆரம்பிக்கலாம். அது அங்கே அடுப்பில் எரிஞ்சுன்னு தான் இருக்குது.
ம். அந்த சூட சுட சுட இருக்கணும்.
இல்லை இல்லை, ஒரு ஒரு கரண்டி தான்.
ம்.
அதை அப்சர்வ் பண்ண அப்புறம் திரும்பி இன்னும் கொஞ்சம் விடலாம்.
ஓகே. அந்த ஒரு கரண்டி வெண்ணெய் வந்து நல்லா இழுத்துடுது. இப்போ அடுத்தது.
இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். இதில் வந்து சில பேர் வந்து கலர் மிக்ஸ் பண்ணுவா, அதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல்.
ம்.
ஸோ அதெல்லாம் நான் எந்த கலரிங்கும் எதுவுமே மிக்ஸ் பண்ணுறது கிடையாது. அப்புறம் சில பேர் வந்து ஏலக்காய் பவுடர் கூட போடுவா.
ஆ,
பட் அதுவும் சரி வேண்டாம்.
வேண்டாம்,
வேணும்னா வேணும், பிடிச்சவா போட்டுக்கலாம் வேணும்னா ஏலக்காய் பவுடர்.
போட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்படி ஒரு ஒரு கரண்டியாக விட்டு கலர்றதுனால நம்ம கொஞ்சம் கம்மியாக தானே செலவாகும். இல்லை இந்த ஒரு கிலோ பட்டருமே வந்து சரியாக இருக்குமா?
இல்லை இந்த ஒரு கிலோ அரை 1/2 கிலோ பட்டர் அது சரியாக போயிடும்.
அரை கிலோவா? அரை கிலோ பட்டர்.
ஏன்னா உங்களுக்கு போக போக நல்லா இழுத்துன்றோம் அது.
ம் ம்.
அதனால் 1/2 கிலோ பட்டர் அது கண்டிப்பாக வேணும்.
அந்த வெண்ணெயெல்லாம் போட்டால் தான் டேஸ்ட்டும். அப்படியே போட்டோன்னே கரையும் வாயில.
அது அப்போ தான் கரையும், வாயிலே நிற்காது, கரைஞ்சி உள்ளே போயிடும். போதும்.
ம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளோட வெண்ணெய் எல்லாமே காலி தான். அதில் விட்டதெல்லாம் இழுத்துருத்துல. இப்படி ஃபுல்லாகவே விட்டுடலாமா இல்லை வெயிட் பண்ணுமா?
இல்லை விட்டுடலாம் விட்டுடலாம்.
நம்ம விட்டுலாமா?
இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் இதை வந்து நம்ம கொட்டிடலாம் ட்ரேயில்.
இதுக்கு பதம் இருக்கா இல்லை வேண்டாம்? பார்க்குற பதம் அவளுக்கு இப்போவே லைட்டாக அப்படி வந்துன்னு தான் இருக்குது சைடில்.
இல்லை அது அதான் அது பொரிஞ்சு வரும். அது பொரிஞ்சு வரும்போது நல்லா சைட்லேருந்து அப்படியே வரும். பொரிஞ்சு
ம் ம் ம்.
வரும்போது அடுத்து நம்ம கொட்ட வேண்டியதுதான்
இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும் சைடில்.
சைடில்.
இந்த பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. இதான் பதம் இல்லையா?
அதான் இன்னும் ஒரு 2 மினிட்ஸு நம்ம எடுத்து கொட்டிடலாம் அது.
சுட சுடவே கொட்டினா தான் நம்மளால் அந்த செட் ஆகும் இல்லையா? அந்த ட்ரேலையும் நமக்கு.
ஆமாம், கொஞ்சம் கொட்டிட்டு கொஞ்சம் ஆறினவொடனே நம்ம இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சுன்னு வருது. அதுதான் பதம். நம்ம கலரும்போது இந்த பொரிஞ்சு இந்த சைடில் வருது பார்த்தீங்கன்னா இதுதான் பதம்.
இதான் பதம். ஆஃப் பண்ணிடலாமா?
கொஞ்சம்
இப்போ ரெடி.
ரெடியாக இருக்குது. நான் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்ற போகிறேன் நான்.
ஆ, நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடுது. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
mysore pak வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஸ்மூத்தாக இருக்கு. கட் பண்ணுறதே அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாவா இல்லையான்னு சொல்லலாமே. நல்லா ரொம்ப அழகா. இப்போ ராதிகா அவங்க பண்ண mysore pak வந்து என் கையில் இருக்கு. பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே டக்குன்னு போய் கரைஞ்சி உள்ள போயிடும் போல இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைஜீனாக பண்ணது. கடலைப்பருப்பு வந்து நம்ம கடையில் வாங்கி பண்ணுறதை விட இவங்க வந்து வாங்கி அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் போட்டோன்னே டக்குன்னு வழுக்கி உள்ளே போயிடுறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இவங்க வந்து இது மைசூர் பாக்கோட பிராண்டெல்லாம் வந்து ஹர்ஷாஸ் mysore pak. இவங்களோடது எல்லாமே வந்து ஹர்ஷா அப்படிங்கிற பேரில் வருது. நீங்களும் இதே mysore pak உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸு, லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
thank you.